அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் விபத்தின் காரணமாக. அந்த காட்சிகளை நீங்க பாருங்க. அந்த ஹெலிகாப்டர் அப்படியே பறந்து போகுது. ஹெலிகாப்டர்ல உள்ள ஹெலிகாப்டர்ல உள்ளவங்க வந்து சிக்னல் கொடுக்குறாங்க. கீழே சிக்னல் கொடுத்துட்டு, ஏன்னா அந்த நாட்டுக்கு ஏன்னா நாற்பத்தைந்து கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அசர்பைசான், ஈஸ்ட் அசர்பைசான் பகுதிங்கிறது வந்து ஈரான்ல இருந்து ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் இருக்குது. அங்கிருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போறாங்க. அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு திரும்பும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகுது. அவர்கள் மட்டுமல்லாமல் அவர்களோடு சேர்ந்த நபர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா சஹீதாயிருக்கிறாங்க. சஹீதாகி அந்த அந்த காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. அந்த உதிரி பாகங்கள் எல்லாம் அங்கே கிடக்கிறது. பல நாடுகள்ல இருந்து மீட்பு பணிக்காக இன்னைக்கு ரெண்டு நாட்களாக இந்த செய்தி தான் சமூக வலைதளங்கள்ல பரவலாக பரவி கொண்டிருக்கிறது. அவருக்காக அந்த நாட்டிலே பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்கள் ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இவரை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்திற்காக, பாலஸ்தீன் சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக பக்கபலமாக பாலஸ்தீனத்திற்கு நின்ற ஒரு அதிபர் என்ற ஒரு பெயரை இவர் எடுத்திருக்கிறார். ஏன்னு சொன்னாக்க இவங்களுடைய சட்டத்தில், ஏன்னா இவருடைய மரணத்திற்கு பிறகு முகமது மொக்பார் அவர்கள் வந்து தற்காலிக அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு ஐம்பது நாட்களுக்கு பிறகு மீண்டும் தேர்தல் வைத்து புது அதிபர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அந்த நாட்டுடைய சட்டம் அப்படித்தான் இருக்கிறது. அந்த நாட்டு மக்கள் எல்லாம் இவருக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள், அழுகிறார்கள், ஒரு அதிபருக்காக அழுகிறார்கள். இன்றைக்கு கிட்டத்தட்ட லெபனான், சிரியா, இது போன்ற இலங்கை, இது போன்ற நாடுகள் எல்லாம் மூன்று நாட்கள் நாங்கள் வந்து துக்கம் அனுஷ்டிக்க போகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்ன இவர் செய்துவிட்டார் என்று சொன்னால், பல நா இந்த நாடுகளோடெல்லாம் இவர் வந்து இணக்கமாக இருக்கிறார். இணக்கமாகவும் அந்த நாடுகளுக்கு உதவிகள் செய்து கொண்டும் இலங்கைக்கு கூட இரண்டு வாரங்களுக்கு முன்பாக வந்து சென்றிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய காலச்சூழல்ல அந்த நாடுகள்ல அந்த நாட்டில் உள்ள அதிபர்கள் எல்லாம் இவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு பல யூடியூபர்கள் இதைத்தான் மிகப்பெரிய ஒரு டாபிக்காவே வந்து ஏன்னா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து மொசாத் வாண்டடாக வந்து இஸ்ரேல் வாண்டடாக வந்து நாங்கள் இந்த விபத்திற்கு காரணம் அல்ல என்று சொல்றாங்க. எதுக்காக வாண்டடாக வந்து சொல்றாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா ஈரான்ல வந்து என்ன சொல்றாங்க, ஈரானிடமிருந்து சொல்லக்கூடிய பதில் என்னன்னு சொன்னாக்க, அமெரிக்காவிட்ட அமெரிக்காவிடம் நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் கேட்டிருந்தோம். ஆனா இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா இன்னும் அந்த ஹெலிகாப்டரை வந்து தரல. அப்ப இந்த இருக்கிற ஹெலிகாப்டர்ல இவங்க வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஹெலிகாப்டரை ஏன் வந்து அதிபருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா இந்த ஹெலிகாப்டரை பொறுத்த வரைக்கும் இந்த ஹெலிகாப்டர் வந்து பெல் ஹெலிகாப்டர். இந்த பெல் ஹெலிகாப்டர் அப்படிங்கிறது வந்து யூஏஇடம் வந்து இருக்குது. யூஏஇல வந்து இது போன்ற விபத்து நடந்திருக்குது. இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்தின எந்தெந்த நாடுகள் எல்லாம் இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்திக்கிறாங்களோ பெரும்பாலாக இந்த ஹெலிகாப்டரை பயன்படுத்தின நாடுகள்ல வந்து விபத்துக்கள் நடந்த காட்சிகள் தான் அரங்கேறி இருக்கிறது. ஆகையால இந்த ஹெலிகாப்டர் இவருக்கு கொடுத்தது தவறு அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து இந்த விபத்து நடந்ததனுடைய சூழல் வந்து வேற யாருடைய சதியும் கிடையாது, பனிமூட்டம் காரணமாக இந்த விபத்துக்கள் நடந்திருக்கிறது. ஏன்னா ஹெலிகாப்டர் அந்த நிலையை இழந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த இடத்துல அப்படியே வெடித்து சிதறக்கூடிய, அப்படியே கீழே விழுந்து வெடித்து சிதறக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்ப இப்படியான ஒரு சூழல்ல அந்த நாடு அந்த அதிபரை பாதுகாப்பதற்காக பல முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த ஹெலிகாப்டரை அனுப்புனது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறாக பிற்காலத்துல வந்து பேசப்படக்கூடிய ஒரு காட்சியும் வரும். இது போன்ற காலச்சூழல் இருக்கும் பொழுது, ஏன்னா இவங்க வந்து பாலஸ்தீனத்திற்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக உதவியாக பல நாடுகளை ஒன்றிணைத்து பேச்சுவார்த்தை நடத்தி காசாவுக்கு முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பு அரணாக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்க இப்ராஹிம் ரைசி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திரத்திற்கு இந்த ஈரானுடைய நா ஈரான் நாடு என்பது பாடுபடுமா? இனிமேல் ஒரு அதிபர் வந்தார் என்று சொன்னால் அவர் பாடுபடுவாரா என்பது வந்து சந்தேகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. நிச்சயமாக அந்த நாட்டினுடைய சட்டத்திலேயே இயற்றி இருக்கிறார்கள், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் வேண்டும், பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக நாங்கள் கட்டாயமாக பாடுபடுவோம் என்று சொல்லி எந்த அதிபர் வந்தாலும் அந்த நாட்டுடைய கொள்கை கோட்பாடே பாலஸ்தீனத்திற்கு முழு சுதந்திரம் வேண்டும், அதற்காக பாடுபடுவோம் என்ற ஒரு கொள்கை கோட்பாட்டோடு தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாக்க அவங்க வந்து சட்டத்தை ஏற்றிருக்கிறார்கள். ஆகையால முழுக்க முழுக்க அவங்க வந்து சப்போர்ட்டாகத்தான் இருப்பாங்க. அப்ப இவருடைய மரணம் என்பது அனைவருக்கும் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு இழப்பு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இறைவா, நாங்கள் எல்லாம் அல்லாஹிற்குரியவர்கள், அவர்களெல்லாம் முந்தி சென்று விட்டார்கள், நாங்கள் எல்லாம் பின்னால் வரவிருக்கிறோம் என்ற செய்திதான் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. இப்ராஹிம் ரைசி அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அதிபராக அந்த நாட்டில் இருக்க கண்டுதான் இவரை போன்ற ஒரு துடிப்போடு, ஒரு கடும் முயற்சியோடு, பல நாடுகளுடைய எதிர்ப்போடு எதிர்ப்புகள் இருந்தும் தன்னுடைய நிலை மாறாமல், நான் என்ன நிலையில் இருக்கிறோனோ அந்த நிலையை விட்டு என்றுமே மாற மாட்டேன் என்பதை உள்ள உறுதியோடு இறை நம்பிக்கையோடு அவர் அந்த களத்திலே நின்று போராடியது என்பது முழுக்க முழுக்க உதவிகரமாக காசாவிற்கு இருந்தது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விஷயம். அவருக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை வழங்க வேண்டும். அவருக்காக நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். ஏனென்று சொன்னால் அவருடைய இழப்பு இறப்பு என்பது அந்த மக்களுக்கு மாத்திரமல்ல, பாலஸ்தீனத்திற்கும் சேர்ந்து நமக்கும் சேர்ந்து. ஏன்னா ஒரு நல்ல மூமின் இறந்து விட்டார் என்று சொன்னால், அவரால் பல பேர் உதவி பெறுகிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய இழப்பு தானே. ஒரு சாதாரண ஒருத்தர் இறந்துட்டா நம்ம சமுதாயத்துல வந்து என்ன செய்யறோம்னாக்கா தூக்கி கொண்டாடுறோம்.
ஆனா இவர் மிகப்பெரிய ஒரு அதிபர் என்பதற்காக இவரை யாரும் கொண்டாடல. இவர் உதவி செய்திருக்கிறார், உள்ள உறுதியோடு இருந்திருக்கிறார், உண்மையாக இருந்திருக்கிறார், பாதிக்கப்பட்டோருக்கு பலகீனமானவருக்கு பக்கபலமாக இருந்திருக்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இவருக்கு இந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே நல்ல ஒரு பெயரை தந்திருக்கிறது. ஆகையால் அவருக்காக அல்லாவிடத்திலே அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும். வாஹ்ரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு. சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.